அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக உச்சபலமும் ஆட்சி பலமும் பெற்றிருக்கிறாருங்க. மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் தைரியஸ்தானமாகிய மூன்றில் அந்த இடத்தில் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானமாகிய ரெண்டில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் மோட்சக்காரகரான கேதுவை விட்டு விலகி அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைகிறாருங்க. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் தனாதிபதியான சூரியன் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு 2 மடங்கு ஜாக்போட் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பவர் புதன். இது மட்டுமல்லாது சூரியனும் நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இரு கிரக நிலைகளும் வலுவான அமைப்பிற்கு செல்கின்றன. ஏனென்றால் புதன் உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெற்று வலுவாக தனது சொந்த ராசியான தைரியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவரான சூரியன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கேதுவை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தில் நுழைவது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மூன்றாம் இடத்தில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் இணைவது 2 மடங்கு ஜாக்போட் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய 4 இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்திற்குள் சூரியன் நுழைந்திருப்பதால் மிக பெரிய அளவிலான முன்னேற்றத்திற்கு காரிய தடையை ஏற்படுத்தக்கூடிய தடைகள் அனைத்தும் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நெருக்கடிகள் சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தும் தவிடுபடியாகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக புத ஆதித்ய யோகம் 2 மடங்கு ஜாக்போட் என்று சொல்லக்கூடிய வகையில் அசூர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக இருப்பவர் சூரியன். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் புதனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டு கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில், குடும்பம் என எந்த பணியாக இருந்தாலும் அதில் உறுதியாகவே முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல முடிவுகளை திறன்பட எடுப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்குவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறார். எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாக தகர்த்தெறியப்படும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் பல பணிகளை சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. பெயர் புகழ் அதிகரிக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எதற்காக விண்ணப்பித்திருந்தாலும் அவற்றிற்கு உறுதியாக வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் புதிதாக குடும்ப அட்டை மற்றும் அரசு சலுகைகளை பெறுவதற்காக விண்ணப்பித்து காத்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அவை எளிதில் கிடைக்கும் ஒரு அற்புதமான வேலையாக அமைந்திருக்கிறது. இந்த தருணத்தில் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனை வெளியில் சொல்ல முடியாது, அதற்கு தீர்வு என்பதே கிடையாது என்று பலர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதற்கான தீர்வு உறுதியாக கிடைக்கும் என்பதை புத ஆதித்ய யோகம் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு நபர் இருக்கிறார். அவர் அவருடைய வாழ்வில் அவருக்கு தான் இந்த உலகிலேயே கடினமான பிரச்சனையும் சிரமமும் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்கிறார். அப்படி நினைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது அவருடைய வாழ்வில் முன்னேற்றம் இல்லை, பெரிய அளவுல சிரமம், பிரச்சனை என்று மன வருத்தத்துடன் இருக்கிறார். அதை தீர்க்க வேண்டும் என்று ஒரு முனிவரிடம் செல்கிறார். முனிவரிடம் தனது பிரச்சனைகள் அனைத்தையும் பொறுமையாக சொல்கிறார். இவை அனைத்தையும் பொறுமையாக கேட்டறிந்த அந்த முனிவர் அதற்கு பிறகு ஒரு டம்ளரில் நீர் எடுத்து வர சொல்கிறார். நீர் எடுத்து வர சொன்னதற்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்து அந்த டம்ளரில் உள்ள நீரில் கரைத்து விட்டு அதை குடி என்று சொல்கிறார். அதேபடியே அந்த நபர் அந்த தண்ணீரை குடிக்கிறார். அப்படி குடித்தால் உப்பு கைக்கிறது. உடனடியாக அதை துப்பி விடுகிறார். அதே அளவு கைப்பிடி அளவு உப்பை எடுத்து அந்த நபரிடம் கொடுத்து ஆற்றின் அருகாமையில் சென்று அந்த ஆற்றில் கரைத்து விடு, அதற்கு பிறகு அந்த தண்ணீரை குடி என்று சொல்ல, அதே போன்று ஆற்றில் கரைத்து விட்டு தண்ணீரை குடித்து பார்க்கிறார். அது மிகவும் இனிமையாக இருக்கிறது. எப்படி இரண்டிலும் ஒரே அளவான உப்பை தான் கலந்தாய், ஆனால் எப்படி சுவை மாறியது, என்ன நடந்தது என்று கேட்க அப்போது அவர் சொல்கிறார், அது குறைந்த அளவு தண்ணீர், இது நிறைய தண்ணீர் இருக்கிறது என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் உன்னுடைய வாழ்விலும் இருக்கக்கூடிய பிரச்சனை குறைந்த அளவாக தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பது குறுகிய வடிவில் அந்த டம்ளர் எப்படி இருக்கிறதோ அந்த வட்டத்தை போன்று அதற்குள்ளே யோசிப்பாய். அதனால் அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியவில்லை. இந்த அகன்ற நீரோடை போன்று அதில் உன்னுடைய பிரச்சனைகளை போடும்போது அது காணாமல் போய்விடும். ஏனென்றால் பல வகையில அதற்கான தீர்வு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் எவ்வளவு பிரச்சனை சிரமம் இருந்தாலும் அவை அனைத்துமே விலகி மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சூரியன் மற்றும் புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக உருவாக்கி கொடுப்பதால் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். நீண்ட நாட்களாக சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகளுக்கு நல்ல தீர்வு உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் துடிப்புடனும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து அனைத்து வகையான பணிகளையும் கம்பீரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியன். எனவே புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வேளையில் 2 மடங்கு ஜாக்பாட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அமையும். அதிலும் குறிப்பாக தொழில் ரீதியான சிக்கல்கள் முழுமையாக கட்டுக்குள் வருங்க. இந்த தருணத்தில் உறுதியாக 2 கிரகநிலைகளும் இணைந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் பல வகையில் தீர்வு காணப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. முன்கோபத்தை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது விதி வலியது என்று சொல்லக்கூடிய வகையில் அவசரப்பட்டு முடிவெடுத்து பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்ட சூழலில் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. தனிச்சையாக தான்றோன்றித்தனமாக செயல்பட்ட சூழலில் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிகார தோரணையில் பல்வேறு வகையான பணிகளை செய்து வந்த சூழலில் தற்போது மிக இணக்கமாகவும் சுமூகமாக அனைவருடனும் சேர்ந்து செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இலக்கை நோக்கி கடுமையாக சிரிக்காமல் கூட பயணித்த சூழலில் நகைச்சுவையின் தன்மையை உணர்ந்து கொண்டு இன்முகத்துடன் பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வலுவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்று நினைத்து செயல்பட்ட சூழலில் வலுவான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் தருணமாக இந்த வேளை அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியனின் தினமாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக உறுதியாகவே கைகூடும்.